முருக பக்தர்கள் அனைவருக்கும் அடியனின் வணக்கம். Sakthiyumnaanum. ஒரு அரசு மருத்துவமனையில முருகப்பெருமானின் பக்தரான பாம்பன் சுவாமிகளின் படம் வைக்கப்பட்டிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதற்கான காரணம் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல பாம்பன் சுவாமிகள் அவர்கள் சென்னைக்கு வந்திருந்தாரு. அப்ப எதிர்பாராத விட விதமா ஏற்பட்ட ஒரு விபத்தினால அவருடைய கால் எலும்பு முறிந்துருச்சு. அப்போ சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில அவரை சேர்த்தாங்க. அங்க இருந்த பிரிட்டிஷ் மருத்துவர்கள் அவரை முழுமையா பரிசோதிச்சுட்டு, ஆஹ், இவர் வந்து கால் சரி பண்ண முடியாது, அறுவை சிகிச்சை சிகிச்சை செய்தால் கூட சரி பண்றதுங்கிறது மிகவும் கடினம்னு சொன்னாங்க. ஏன்னா அப்ப அவருக்கு வயது எழுபத்தி மூணு. எனவே எழுபத்தி மூணு வயதுல அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்து அதிலிருந்து அவர் சரியாகி வருவாருங்கிறது ஒரு கேள்விக்குறி. அப்படிங்கிறதுனால முடியவே முடியாது அப்படின்னுட்டு அவருடைய காலை சரி பண்ண முடியாதுன்னு அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தாங்க அந்த மருத்துவர்கள். ஆனா மருத்துவர்களால் வைக்கப்பட்ட முற்றுப்புள்ளியை மூன்று தொடர்புள்ளியை வைத்து பாம்பன் சுவாமிகளுடைய வாழ்க்கையின் அவருடைய வாழ்க்கை பாதையே மாத்தினாரு அப்பன் முருகப்பெருமான். எப்படின்னு பாக்குறீங்களா? அப்ப அங்க அவரு இருந்தப்போ தினமும் பாம்பன் சுவாமிகள் ஒரு தீவிரமான முரு முருக பக்தராச்சே. அவர் இயற்றிய சண்முக கவசம், அந்த சண்முக கவசத்தை தினமும் அதே மருத்துவமனையில அவருடைய கட்டில்ல படுத்துக்கிட்டே தினமும் பாராயணம் செஞ்சுக்கிட்டே இருந்தாராம் பாம்பன் சுவாமிகள். அவர் பாராயணம் செஞ்சிட்டு இருந்த பத்தாவது நாள் அவர் இருந்த அறைக்கு இரண்டு மயில்கள் வந்ததாம். மயில்கள் கூடயே வந்தது யாரு தெரியுமா? ஐயன் தான். ஆமாங்க, ஐயன் தான் வந்தாரு. ஐயனும் மயிலும் சேர்ந்து வந்ததாம் பத்தாவது நாள். அடுத்த நாள் பதினோராவது நாள் அவருடைய கால் சரியாயிடுச்சுங்க. மருத்துவர்கள் வந்து முழுமையா அவரை பரிசோதிச்சு பார்த்தப்போ அது எப்படி நடந்ததுன்னு யாராலையுமே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்குங்க. அவர் கால் முற்றிலும் சரியாயிருக்கு. மருத்துவர்கள் எல்லா விதமான பரிசோதனைகளையும் செஞ்சு பார்த்தாங்களாம். ஆனா பாம்பன் சுவாமிகளோட கால் சரியாயிடுச்சு. இது அப்பன் முருகப்பெருமானுடைய அற்புதங்கள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லப்படுது. எனவே தான் அந்த பாம்பன் சுவாமிகள் இருந்த அறை இன்னமும் கூட அந்த அந்த தளத்துல அவருடைய படம் வைக்கப்பட்டிருக்கு. அவருடைய வரலாறும் அங்க எழுதப்பட்டு இருக்காங்க.